அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இன்று ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்களா, உங்களால் காய்கறி மார்க்கெட்டுக்கு நேரடியாக மதியம் மூணு மணிக்குள்ளே போக முடியும்னா நீங்கள் நேரடியாக போய் எல்லா காய்களுமே விலை குறைவாக ஏலத்தில் எடுத்துக்கலாங்க. நீங்கள் விவசாயியாக இருந்தால் உங்கள் காய்களை அங்கே கொண்டு போய் வியாபாரம் பண்ணலாங்க. இது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐநூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. எல்லா காய்களுமே விலை குறைவாயிருச்சுங்க. கேரட் ஒரு கிலோ இருபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக எண்பது ரூபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஒரு நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக இரநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. புடலை பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாகவே ஹை குவாலிட்டி இரநூறுபாய்க்கு தாங்க போயிட்டுருக்குது. அவரை இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஆறுநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஏழ்நூறுபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சின்ன வெங்காயம் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை புது வெங்காயமாக இருந்துச்சுன்னா ஆறுநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஆயிரம் ரூபாய் வரைக்கும், பழைய வெங்காயமாக இருந்துச்சுன்னா ஐநூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக தொள்ளாயிரம் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. வெங்காயத்துடைய இது குறைஞ்சிட்டே வருதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் இரநூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக நானூறுரூபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் குறைஞ்சபட்சம் முந்நூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் போகுதுங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எட்நூறுரூபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. கொத்தமல்லி ஒரு கட்டு ரெண்டு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாகவே நாலு ரூபாய் வரைக்கும் தாங்க போயிட்டுருக்குது. கொத்தமல்லியும் விலை சரிவாயிருச்சுங்க. புதினா ஒரு கட்டு மூன்று ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக ஐந்து அஞ்சு ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. பூசணிக்காய் நாற்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஏழ்நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக எட்நூறுபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து பத்து ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக முப்பது ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. மஞ்சள் பூசணி நாற்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறுபாயிலேருந்து அதிகபட்சம் முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. முருங்கை கரும்பு முருங்கை கிலோ நூறுலேருந்து நூற்றி இருபதுக்கும், மரம் செடி முருங்கை எண்பதுலேருந்து நூறுக்கும், மரம் முருங்கை அறுபதுலேருந்து எழுபதுக்கும் போயிட்டுருக்குதுங்க. கொத்தவரை பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து உருளை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ கொண்ட பை அதிகபட்சமாகவே நானூறுரூபா வரைக்கும் தாங்க போயிட்டுருக்குது. முட்டைக்கோஸும் விலை குறைவாயிட்டே வருதுங்க. கத்தரிக்காய் அடுத்து இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை. கத்தரிக்காய் ரொம்ப விலை குறைவாயிருச்சுங்க. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பையே அதிகபட்சமாக இரநூறுவா வரைக்கும் தாங்க போகுது. நூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி இரநூறுவா வரைக்கும் போகுதுங்க. வெண்டைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் போகுதுங்க. தேங்காய் ஒரு தேங்காய் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா முப்பது ரூபா வரைக்கும் போகுதுங்க. லோ குவாலிட்டி சின்ன சைஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி நூற்றி முப்பது நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டு எண்பதுலேருந்து நூறுரூவா வரைக்கும் போகுதுங்க. நிறைய வெரைட்டி இருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை அதுவும் நூறுரூவாயிலேருந்து அதிகபட்சமாக இரநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பாகற்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை ஆறுநூறு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக எட்நூறுபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. எலுமிச்சை ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக எண்பது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி மற்றும் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அறுபது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக எண்பது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் போகுதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக நானூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்சமாகவே இருபது ரூபாய்க்கு தாங்க போகுது. நாற்பது கிலோ கொண்ட பை எட்நூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து காலிஃப்ளவர் பதினஞ்சு பீஸ் கொண்ட காலிஃப்ளவர் அதிகபட்சமாகவே முந்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. ஒரு பீஸ் அதிகபட்சமாக இருபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் குறைஞ்சபட்சம் எண்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. நாற்பது டு ஐம்பதுக்கு போகுதுங்க. கோவக்காய் ஒரு கிலோ அதிகபட்சமாகவே இருபது இருபத்தஞ்சுக்கு தாங்க போயிட்டுருக்குது அதனுடைய குவாலிட்டி பொறுத்து. நெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க அதனுடைய குவாலிட்டி பொறுத்து. அடுத்து கொய்யா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக அறுபது ரூபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. மாங்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் முப்பது முப்பத்தஞ்சுலேருந்து அதிகபட்சமாக எண்பது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போகுதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாகவே அறுபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. மேராக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நூறுரூபாயிலேருந்து இரநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதான் இன்றைய திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். Thank you friends.